செய்தியினுடைய தலைப்பாய் காரியம் மாறுதலாய் முடிந்தது என்ற தலைப்பிலே ஒரு ரெண்டு மூணு காரியத்தை பார்த்து முடிக்க வாஞ்சிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். காரியம் மாறுதலாய் முடிந்தது. தானியேல் புஸ்தகத்திலே மூன்றாவது அதிகாரம் அந்த இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, உக்கிர கோபத்தோட சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினியிலே போடப்பட்டார்கள். ஆனாலும் ஒரு சேதமும் ஏற்படவில்லை. கண்ணால பார்க்கிறான் நேபுகாத்நேச்சார். ஆனால் அந்த இடத்துல ஒரு தேவ புத்திரனுக்கு சாயலாய் ஒருத்தர் உலாவி கொண்டிருப்பதை பார்க்கிறார். நாம் மகிழும்படி கர்த்தர் காரியத்தை நமக்காக மாறுதலாய் மாற்றுகிற கர்த்தராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் போய்கொண்டிருந்தாலும் அதை கர்த்தர் மாறுதலாய் மாற்றுகிற தேவன் நம்மளோடு இருக்கிறார். வேதத்தில் அநேக காரியங்களை பார்க்கிறோம். அநேக சூழ்நிலைகளை வழியாய் போன அநேக முற்பிதாக்களை பார்க்கும் பொழுது உண்மையாகவே அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் காரியத்தை மாறுதலை மாற செய்தார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஈசாக்க பலியிட சென்றார். ஆனாலும் திரும்பி வரும் பொழுது ஒரு மகிழ்ச்சியோடு திரும்பி வருவதை பார்க்கிறோம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு ரிட்டர்ன் ஜேர்னி ஒன்று கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம் போகிற பாதை கரடு முரடான முட்களை போல இருந்தாலும் நாம் திரும்பி வரும்பொழுது ஒரு மகிழ்ச்சியான ஒரு பாதை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது போலதான் வேதனையோடு துக்கத்தோடு போயிருந்திருக்கலாம். கர்த்தருடைய நாமத்துக்காக வைராக்கியத்தோடு அந்த அக்னியினுடைய உக்கிரகத்துக்குள்ள போனாலும் கர்த்தர் திரும்பி மகிழ்ச்சியோடு திரும்பி வர பண்ணினதை பார்க்கிறோம். ஒரு முடி கூட கருகவில்லை என்று வாசிக்கிறோம். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அநேக காரியங்களை சத்துரு எவ்வளவோ திட்டம் பண்ணி வந்தாலும், சத்துரு எவ்வளவோ வேதனைக்குள்ள நடத்த எத்தனை பண்ணியிருந்தாலும் அது எல்லாவற்றையும் கர்த்தர் மாறுதலாய் மாற்றுகிற ஒரு கர்த்தர் இந்த காலை வேளையில நம்மளோடு உலாவிக் கொண்டிருக்க கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய கிரியை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காரியம் மாறுதலாய் முடியப்பதற்கு ஒரு சில காரியங்களை நாம் செய்வோமானால் கர்த்தராயிலிருந்து நல்ல ஒரு விடுதலையும் ஜெயத்தையும் தர வல்லமையில தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதில் ஒன்றாவது பகுதி நான் சொல் வாஞ்சிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு நான்காவது வசனத்துல வாசிக்கும் போது, சத்தியத்தை பிடித்துக் கொள்ளணும், அவருடைய சத்தியம் பரிசையும் எனக்கு கேடகமாகும் என்று வாசிக்கிறோம். அவருடைய சத்தியம் எனக்கு பரிசையும் கேடகமாகும் என்று வாசிக்கிறோம். அப்ப அவருடைய சத்தியத்தை நாம் பிடித்து ஒவ்வொரு நாளும் வாழ்கிறவர்களாய் காணப்படும் பொழுது நம்மளை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அந்த சங்கீத தொண்ணூத்தி ஓராவது அதிகாரத்துல இடையில எவ்வளவு பிரச்சனைகளை நாம் பார்க்கிறோம். கொள்ள நோய் வருகிறது, பறக்கும் அன்பு வருகிறது, வாதை வருகிறது, சிங்கம் வருகிறது, விரியன் பாம்பு வருகிறது, ஆபத்து காலம் வருகிறது.
எல்லாம் போராடுது, நம்மளை அழிக்கும்படி எவ்வளவோ போராடுது. வழிகளிலே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த வச அந்த சங்கீதத்தினுடைய முடிவில் வாசிக்கிறோம், நீடித்த நாட்களாய் திருப்தியாக்கி ரட்சிப்பை உனக்கு காண்பிப்பேன் என்று அந்த சங்கீதம் முடிவதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக இக்கட்டான சூழ்நிலைகளுடைய போனாலும் நம்முடைய முடிவு ஜெயமாய் கர்த்தர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால அதற்கு தொண்ணூத்தி ஒண்ணு நாலாவது வசனத்துல சொல்லப்பட்டது போல, அவருடைய சத்தியம் எனக்கு பரிசையும் கேடகமாகும் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல, அவருடைய சத்தியத்தை பிடித்து கொண்டு நாம் வாழும் பொழுது உண்மையாகவே கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய காரியங்களை கர்த்தர் மாற பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இவ்வளவு சேதங்கள் வரலாம், வாதை உன் கூடாரத்தை அணுகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் வரலாம். அவன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் எதிராய் வந்தாலும் அதை மேற்கொள்ளாதபடி பாதுகாக்கிற தேவன் நமக்குள்ள இருக்கிறபடியால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். இப்ப சத்தியத்தை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கும் பொழுது இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் சத்தியத்துக்காக நின்றார்கள். ஆஹ் கர்த்தர் எங்களை விடுவிக்காமல் போனாலும் அந்த சிலையை நாங்கள் வணங்குவதில்லை என்று அவர்கள் வைராக்கியமாய் இருந்த இடத்துல கர்த்தர் அவர்களை வெட்கப்படுத்தலை. காரியத்தை கர்த்தர் மாறுதலாய் மா மாற செய்தார். அதுபோல க நெகேமியாவுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஒரு கையில பட்டயம், ஒரு ஒரு கையில உள்ளே வேலை செய்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ வசனம் என்னும் பட்டயத்தை நாம் கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜீவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்துல அநேக ஒவ்வொரு நாளும் எப்படி போகும் என்றே தெரியாத ஒரு நிலவரத்துல காணப்படுகிறோம். ஏதாவது ஒரு வேதனையான காரியத்தை, சம்பவத்தை, கஷ்டத்தை, ஏதாவது ஒரு செய்தியை கொண்டு வந்து சத்துரு இப்படி ஆகிலும் நம்மளை மனமுறிவாக்குகிற சூழ்நிலையில தான் ஒவ்வொரு நாள் போய் கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த காலை வேளையிலே ஆவியின் பட்டயமாக கர்த்தருடைய வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டு நெகேமியா போல பல சூழ்நிலை வந்தது. சன்பல்லாத்து தொபியா மூலமா அநேக எதிர்ப்புகள் வந்தது. ஆனாலும் ஒரு கையில பட்டயத்தையும் ஒரு கையில வேலை செய்து கொண்டிருந்ததை நாம் பார்க்கும். இந்த காலை வேளையிலே ஆவியின் பட்டயமாகிய அந்த வசனத்தை பிடித்து கொண்டு வசனத்தை அறிக்கை பண்ணும்போது, வசனத்தை வாசித்து வாசித்து அதிலே நாம் பலப்படும் போது உண்மையாகவே நம்ம எதிராக இருக்கிற சத்துரு நம்மளை சூனியப்படுத்த நினைக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவதற்கு வல்லமையில தேவனாய் இருக்கிறார். அதனால ஒவ்வொரு ஆளும் நாம் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு இன்றி போனாலும் கர்த்தருடைய வசனத்தை நாம் பிடித்து போகும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். மோசே பாருங்க, நான் யாத்ரா அதிக யாத்ராகமம் நான்காவது அதிகாரம் பதினேழாம் வசனத்துல கோலை பிடித்து கொண்டு அவர் போகிறார். அவர் ஒரு திக்குவாயுதம், அந்த நாவுதான். ஆனால் பாருங்க, கோலை பிடித்து கொண்டு போகிறார். கோலை கொண்டு செங்கடலை பிளக்கிறார். பார்வோன் நினைச்சதை நடக்கல. எவ்வளவு முயற்சி பண்றான், எவ்வளவோ தடை பண்ண பார்க்கிறான். ஆனா அவன் கோலை பிடித்து கொண்டு போனதில், கோல் என்பது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். வசனத்தை நாம் அதுல நம்ம உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்பது போல அவருடைய வசனமாகிய கோலை ஒவ்வொரு நாளும் பிடித்து கொண்டு நாம் ஜீவிக்கும் பொழுது உண்மையாகவே நம்ம எது எதிராக இருக்கிற எல்லா நிலவரங்களையும் மாற்ற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இரண்டாவதாக, தேவனை விசுவாசிக்கும் போது ஆஹ் நம்ம எந்த விதமான தீமைக்கும் நம்ம உட்படாதபடி கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். எபிரேயர் புஸ்தகத்துல பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், விசுவாசத்தினாலே சிங்கங்களின் வாய்களை கட்டினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். தானியேலுடைய காரியத்துல மாறுதலாய் முடிந்தது. எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு வராது. ஆனாலும் விசுவாச கேடகத்தை நாம் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் காணப்படும் பொழுது உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையில காரியத்தை மாற மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் இன்டர்வியூ போவாங்க, அதுக்கு எந்தவித முகாந்திரமும் இருக்காது, எந்தவித சூழ்நிலையில எதிராகவே இருக்கும். ஆனால் கர்த்தருடைய இரக்கம், அவருடைய வசனம் அவர் நமக்கு உண்மையாகவே அது பொய் சொல்லாது. அவருடைய வாக்கு ஆஹ் ஒரு நாளும் நமக்கு வீணாய் போகாது. அவர் சொன்னபடியே நடக்கும், அவர் சொன்னதுபடியே அவர் கட்டளையிட நிற்கும், அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும் என்ற வார்த்தையின்படி அவர் வார்த்தை கொண்டு நமக்கு அநேக நன்மைகளை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தானியேலோட வாழ்க்கையில மனிதர்கள், தேசாதிபதிகள், அந்த பிரதானிகள் எல்லாரும் எதிராய் வந்தார்கள். இப்படி ஆகிலும் தானியேலை சிங்க கெபியில போடுன்னு சொல்லி எவ்வளவு பிரயத்தனம் பண்ணாங்க, எத்தனை பண்ணினாங்க. ஆஹ் பாருங்க, ஒண்ணு பேர் அஞ்சு எட்டுல வாசிக்கிறது போல எதிராளிய பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் மனிதர்கள் மூலமா பல சூழ்நிலைகள் மூலமா நமக்கு எதிராய் நிற்கலாம். எப்படியாலும் சிங்க கெபியில தூக்கி போட்டு தானியேலை கொன்று விட வேண்டும் அவர்கள் ரொம்ப தீவிரமாய் ராஜாவிட்ட போய் முத்திரை வாங்கினதை நாம் பார்க்கிறோம். முப்பது நாள் வரைக்கும் ராஜாவாகிய உண்மை தவிர வேற யாரும் சேவிக்க கூடாது, விண்ணப்பம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஒரு திட்டத்தை ஆர்டர் வாங்கினாலும் கர்த்தர் அதை மாறுதலாய் மாற்றி போட்டார். காரணம், தானியேல் நல்ல ஒரு விசுவாச வீரன். தான் முன் செய்து வந்தபடி அவன் எப்பொழுதும் ஜெபித்தான் என்று வாசிக்கிறோம். ஒரு விசுவாசம் இல்லைன்னா நம்மளால ஜெபிக்க முடியாது. விசுவாசத்துல குறைவுள்ளவர்களாய் காணப்படும் போது நம்ம ஜெபம் வராது. ஒரு நல்ல விசுவாசத்தை இந்த நாளிலே நல்ல சத்தியத்தை பிடித்து வசனத்தை பிடிக்கிறவர்களாய் ஒரு விசுவாசத்துல நான் வளர்ந்தாதான் ஜெபிக்க முடியும். விசுவாசத்துல இருந்தாதான் நல்ல ஒரு ஆராதனைக்கு போக முடியும். எல்லாருமே விசுவாசம் தான். விசுவாசம் இருந்தாதான் உண்மையா கர்த்தரை தேட முடியும். இந்த விசுவாசத்தை விட்டு விலகாதபடி இந்த தானியேலை போல மனிதர்களால் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தது, குற்ற குற்றப்படுத்த முடியல. ஆனால் கர்த்தரை அறிகிற அறிவில தான் குற்றப்படுத்த பார்த்தாங்க. ஆனால் அந்த இடத்துலயும் அவர் தோற்று போனார்கள். தானியேல் ஜெயித்தான் என்று பார்க்கிறோம். எவ்வளவு சூழ்நிலைகள் வந்தாலும் சட்டங்கள் திட்டங்கள் போட்டாலும் அவன் விசுவாசத்தை பிடித்து கொண்டு முன் செய்து வந்தபடியே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக மூன்றாவது ஒரு பகுதியை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஜெயத்தை அறிக்கை பண்ணி ஜெயத்தை நாம் பிடித்து கொண்டே, ஜெயத்தை பிடித்து கொண்டே நாம் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று வாசிக்கிறோம். பாருங்க, சத்துரு அடைத்து வைத்து அந்த கல்லறையில முத்திரையெல்லாம் போட்டு காவலர்கள் அதை பாதுகாத்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் காரியம் மாறுத மாறுதலா இந்த இடத்துல மாறிட்டு என்று பார்க்கிறோம். கல்லறை அடக்கி வைக்க முடியவில்லை, இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தி உலகம் முழுக்க பரவினதை பார்க்கிறோம். இன்றைக்கும் கர்த்தர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். சூழ்நிலை மனுஷர்கள் மேல அடக்கலாம், ஒடுக்கலாம், முத்திரை கூட போடலாம், நமக்காக காவலர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கர்த்தர் அதெல்லாம் தாண்டி முத்திரையை உடைத்து கொண்டு அவர் வெளியே வந்தது போல அவருடைய சந்ததியாய் நாம், அவரை அவருடைய பிள்ளைகளாய் நாம் நம் வாழ்க்கையில எவ்வளவு ஆர்டர் இருக்கலாம், அவ்வளோ அங்கீகாரமான ஒரு உத்தரவு இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் மாற்றுகிற இயேசு நமக்கு இருக்கிறார். யோசேப்பினுடைய சகோதரர்கள் போற போக்குல யோசேப்பு போகல. போர்த்திபாருடைய வீட்டுல அவர் போகிற போக்குல அவன் போகல. அங்கே அவர் ஜெயம் எடுக்கிறான். பாருங்க, தன்னுடைய குடும்பத்துல அவன் ஜெயம் ஜெயம் எடுக்கிறான். தன் சகோதரர் மத்தியில அவன் ஜெயம் எடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். போர்த்திபார் வீட்டுல ஜெயம் எடுக்கிறான். பாருங்க, சிங்க அந்த சிறைச்சாலையில போட்டாங்க. ஆனால் ஒரு செகண்ட்ல ஒரே நாளில அவன் ராஜ அரண்மனையில உயர்த்தப்பட்டதை பார்க்கிறோம். அப்படி நம்முடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளிலையும் ஒவ்வொரு காரியங்களிலையும் நம்ம ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் அந்த துன்மார்க்கர் போகிற போக்கிலே போகாதபடி, அந்த யோசேப்பு குடும்பத்தாருடைய சகோதரருடைய போக்கிலே அவன் போகாதபடி அவன் ஜெயத்தை ஒவ்வொரு நாளும் ஜெயத்தின் தேவனுக்கு ஜெயத்தின் தேவனோடு கூட அவனும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் அவன் வித்தியாசமான சூழ்நிலையில போனதை நாம் பார்க்கிறோம். வேதனையின் பாதை வந்தது, குழியின் அனுபவம் வந்தது. காசுக்கு அவனை விற்று போட்டாலும் அவன் அதெல்லாம் மைண்ட் பண்ணல, அதை அவன் ஒரு பொருட்டாவே எண்ணல. நம்முடைய வாழ்க்கையில காரியத்தை மாற்றுகிற, நம்முடைய காரியங்களை மாற்றுகிற கர்த்தர் நம்மளோட இருக்கிறார். யோசேப்பை போல நாம் துன்மார்க்கத்துக்கோ உலக காரியத்துக்கோ ஒத்து போகாதபடி கர்த்தருக்காக நாம் ஒரு ஜெயமுள்ள பிள்ளைகளாய் நாம் ஜீவிக்கும் போது, சவால்கள் நிறைந்த உலகம் தான் இது. ஆனா ஒவ்வொரு நாளும் நாம் ஜெயத்தோடு நாம் வாழ கர்த்தர் விரும்புகிறார். சிம்சோன் மூன்று இடத்துல ஜெயம் எடுத்தான். ஆனா கடைசியா அந்த தெலீலாள் மடியில அவன் வீழ்ந்து போனதை பார்க்கிறோம். மூன்று இடத்துல அவர் ஜெய் ஜெயித்தார், ஆனாலும் அவர் விழுந்து போனார். நம்முடைய வாழ்க்கையில இந்த காலை வேளையில கர்த்தர் நம்ம எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு வைத்திருக்கிற திட்டங்கள் எல்லாவற்றிலேயும் செயல்கள் எல்லாவற்றிலும் வசனத்தை பிடித்து கொண்டு, நல்ல ஒரு விசுவாசத்தை பிடித்து கொண்டு அதை அறிக்கை பண்ணி ஒரு ஜெயத்தோட வாழும் பொழுது உண்மையாகவே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய காரியங்களை எல்லாவற்றையும் மாற்றுகிற கர்த்தர் நம்மளோட இருக்கிறார். தாவீது கொல்வதற்காக சவுல் மூவாயிரம் பேரோடு கூட வந்தான். ஆனாலும் பாருங்க நடக்கல. அந்த மூவாயிரம் பேரும் இராணுவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இராணுவம் என்றாலே நல்லா ட்ரெயின் பண்ணிருப்பாங்க, நல்ல ஃபோர்ஸான ஆட்கள். ஆனாலும் அவங்களால ஒண்ணும் நடக்கல. அதனால பாருங்க, தாவீது கொல்ல இந்த சவுல் தான் கொல்லப்பட்டான்.
சவுல் தான் செத்து போனான், தாவீது ராஜாவானான் என்று பார்க்கிறோம். ஆஹ் சூறை செடியின் அனுபவம் இருக்கலாம், ஆமணக்கு செடியின் அனுபவம் இருக்கலாம். எந்த சூழ்நிலை வந்தாலும் நம் மனமடிவாகாதபடி எலியாவை போல போதும் கர்த்தாவே என்று சொல்லாதபடி நாம் முன்னோக்கி செல்ல கர்த்தர் அழைக்கிறார். நாம் போக வேண்டிய தூரம் வெகு தூரமா இருக்கிற ஊழியத்துல, நம்முடைய விசுவாசத்தில், லைஃப்ல, சத்தியத்திற்கு வசனத்துக்காக நிற்கிற ஒரு லைஃப்ல நாம் போக வேண்டிய தூரம் வெகு தூரம். போதும் என்ற மனநிலைமை இல்லாதபடி ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய அன்புல, அவருடைய பலத்துல விசுவாசத்தை பிடி பிடித்து கொண்டு நாம் அவருக்காக ஜீவிக்கும் போது உண்மையாகவே சத்துரு நமக்கு என்று எழுதி வைத்திருக்கிற எல்லா தலையத்தையும் தலையெழுத்தையும் கர்த்தர் கிறுக்கி போட வல்லமையில தேவனாயிருக்கிறார். நான்காவதாக ஆண்டோட பலனை பிடித்து கொண்டு ஆவியில நிரப்பப்பட்டவர்களாய் ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் உண்மையாகவே நமக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாதபடி காரியத்தை மாறுதலாய் மாறப்படுகிற கர்த்தர் நம்மளோடு இருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு நாள் ஆவியில பலப்பட்டு ஆராதனையில பலனை புதுப்பித்துக் கொண்டு பெருக்கி கொண்டு நாம் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், தாவீது தவறு செய்தார், ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்திலே அவர் வந்து அறிக்கை எடுக்கிறத பார்க்கிறோம். ஆஹ் என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, இப்படியெல்லாம் அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு தன்னுடைய பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாய் அவருடைய பலனையும் அவருடைய அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டு வாழும் பொழுது எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் நாம் அதை விட்டு விலகாதபடி நாம் கா காத்துக்கொள்ள வல்லமையில தேவனார்கள். சவுல் தவறு செய்தான், ஆனாலும் தேவ சித்தத்தை அறிந்து அவன் அதை அதை விட்டு வெளியே வர முடியல. தாவீதானா தவறு செய்தான், ஆனா திருத்தி கொண்டான். ஆஹ் அவன் பலவீனப்பட்டு போனான் சவுல், ஆனா தாவீது வர வர விருத்தி அடைந்தான், பலப்பட்டான் என்று வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தாவீது போல நாளுக்கு நாள் நாம் விருத்தி அடைவோம், கர்த்தருடைய ஆவியில பலப்படவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். எஸ்தர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். அடுத்ததாக நல்ல ஒரு ஜெபிக்கிற ஒரு ஜெபம், ஊற்றி ஜெபிக்கிற ஒரு ஆவி நமக்குள்ள காணப்படும் பொழுது உண்மையாகவே நம்முடைய காரியத்தை மாறுதலாய் மாற்றப்படுகிற தேவனாய் இருக்கிறார். எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல சட்டம் போட்டாச்சு, நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுக்கும் செய்தி அனுப்பியாச்சு. ஆனா இன்னொரு செய்தி போகுது பாருங்க. அந்த பழைய செய்தியை கிறுக்கி போடும்படியா ஆஹ் அகித்தோப்பேல் ஆலோசனை நல்லா இருந்தது, ஆனால் அதை கர்த்தர் கிறுக்கி போட்டார் என்று வாசிக்கிறோம். அப்சலோம் நினைத்தது நடக்கல, அபத்தமாக்கி போட்டார் என்று வாசிக்கிறோம். அதுபோல ஊக்கமான ஜெபம், எஸ்தரை போல மூன்று நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஊக்கமா ஜெபித்தார். ஆனாலும் அந்த போன செய்திக்கு பின்பாக ஒரு புதிய செய்தி கர்த்தர் தந்ததை பார்க்கிறோம். காரியம் மாறுதலாய் முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகள் வழியா போனால் நமக்கு பதில் தேவ சமூகம் மாத்திரமே. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரே ஒரே ஒரு பதில் கர்த்தருடைய சமூகம் தான். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இளைப்பாறுதல் கர்த்தருடைய சமூகத்துல மாத்திரம்தான் இருக்கு. ஒரு மூன்று நாள் ஜெபம், ஒரு மூன்று நாள் உபாச ஜெபம் தேசத்தை மாற்றுமானால் நம்முடைய ஊக்கமான ஜெபம், இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற ஜெபம் நமக்கு எதிராக இருக்கிற எல்லா காரியங்களையும் கிறுக்கி போட தேவன் வல்லமையில தேவனா இருக்கிறார். இந்த காலை வேளையில சத்தியத்தை பிடித்து கொண்டு, வசனத்தை பிடித்து கொண்டு, கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசத்துல ஜெயத்தை அறிக்கை பண்ணி கொண்டு ஒவ்வொரு நாளும் விழுந்து விழுந்து அல்ல, ஜெயித்து ஜெயித்து முன்னேற, பலத்தின் மேல் பலம் அடைய, சியோனிலே தேவ சந்நிதியிலே நாம் காணப்பட, ஒவ்வொரு நாளும் கிருபையில பலப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. கடைசியாக ஜெபித்து தீமையான வார்த்தைகளை ஆலோசனைகளை எல்லாம் கிறுக்கி போடுவோமாக. எஸ்தரை போல, மொர்தெகாய் போல, யோசுவாவை போல, யோசபாத்து போல நல்ல கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து இருதயத்தை ஊற்றி நாம் ஜெபிக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு எதிராக இருக்கிற எல்லா தீமையான வார்த்தைகள், தீமையான ஆலோசனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாறுதலாய் மாற்றப்படுகிற கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் கொடுத்த இந்த வசனத்துக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு எனக்கு ஒரு மாறுதல் வராதா? யோபு சொல்லுவது போல இந்த பூமியிலே போராடுகிற நாட்களிலே எனக்கு ஒரு மாறுதல் வராதா? என் வாழ்க்கையில ஒரு உயர்வு வராதா? என் வாழ்க்கையில ஒரு சமாதான மகிழ்ச்சி வராதா என்ற வேதனையோடு அநேக ஜனங்கள் இந்த உலகத்துல காணப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வாசிக்கிறோம். கர்த்தரை நம்பி ஒவ்வொரு நாள் அவர் வசனத்துல நிற்கவும், அவருடைய பலத்தை சார்ந்து கொள்ளவும், அவர் அறிக்கையை அவருடைய வார்த்தையை அறிக்கை பண்ணுகிறதுல அவர் ஜெபத்துல காத்திருக்க, அவருடைய பலனை அவருடைய ஆவியில நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய் நாம் காணப்படும் போது உண்மையாகவே முற்பிதாக்கள் பெற்றுக்கொண்டது போல நம்முடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகளை தருவதற்கு ஒரு வல்லமையில தேவனா இருக்கிறார். கர்த்தரை ஸ்தோத்திரம். இந்த வேளையில கர்த்தர் அடியேனுக்கு கொடுத்த இந்த தருணத்துக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு ரீதியில ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பு, ஒரு நல்ல ப்ரொமோஷனை எதிர்பார்த்து கொண்ட வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயம் செய்ய வல்லமையில தேவனா இருக்கிறார். இன்னும் தேவ பலனை சார்ந்து கொள்வோம், தேவ சமூகத்தை சார்ந்து கொள்வோம், அவருடைய வசனத்தை பிடித்துக் கொள்வோம். தொண்ணூத்தோரா சங்கீதத்தில் சொல்லுவது, அவர் சத்தியம் அவருடைய பரிசயம் கேடகம், அவருடைய சத்தியம் எனக்கு பரிசயம் கேடகமாகும் என்று சங்கீதக்காரன் சொல்லுவார். வசனத்தை பிடித்துக் கொண்டு வாழும்போது எவ்வளவு எவ்வளவு வேதனையின் பாதையில் போனாலும் நீடித்த நாட்களாய் நம்மளை திருப்தியாக்கி அவர் மகிழ்ச்சியாக்கி நம்மளை கனப்படுத்துகிற வல்லமையில தேவனா இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.